எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல்மா. இன்னைக்கு புரட்டாசி முதல் நாள் இல்லையாம்மா? இப்போ நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை உங்கள் பீரோவில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, லட்சக்கணக்கில் பணம் உங்களை தேடி வரும், பதினாறு செல்வங்களும் சேரும், மிகப்பெரிய வித்தியாசங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத கண் கூட பார்ப்பீங்கம்மா. இது ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனால் பண்ணி பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்குமா. அதாவது புரட்டாசி மாதம் அப்படின்னா பெருமாளுக்கு உரிய மாதம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பௌர்ணமியோடு சேர்ந்து வரும்பொழுது இதோட சக்தி இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்குமா. இப்போ நான் சொல்கிற பொருள் எல்லாம் எளிமையாக நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் தாம்மா. இதை ஒரு சிகப்பு கலர் துணி மாதிரி எடுத்துக்கோங்கம்மா. வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லை கடையில் வாங்கிட்டு வந்துக்கோங்க. இதை வந்து நைட்டு ஒரு பத்து மணிக்குள்ளே பண்ணிவிடுங்கம்மா. இல்லை ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்கன்றப்போ அந்த டைமும் பண்ணலாம். இல்லை நான் ஆறு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு லேட் ஆகிடுமான்னு சொல்கிறவங்க உங்களுக்கு எப்போ டைம் கொடுக்குதோ இன்னைக்குள்ளே பண்ணிவிடுங்கம்மா. இன்னைக்குள்ளே பண்ணி பீரோவில் அழகாக வச்சுருங்க. ஒரு சிகப்பு நிற துணி மாதிரி எடுத்துக்கோங்கம்மா. எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ரூபா காயின் வந்து ஒன்று ஒன்றே ஒன்று வச்சுக்கோங்கம்மா. வச்சுக்கிட்டு அதில் துளசி இலை வந்து ஒரு நாலு இலை போட்டு அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா ஒரு ஒரு ஏலக்காய் வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி பீரோவில் நீங்கள் ஒரு பத்து ரூபா நோட்டு வச்சு அது மேலே இந்த மூட்டையை வைங்கம்மா. நீங்கள் பத்து ரூபா நோட்டு வச்சு இந்த மூட்டை வச்சுருக்கீங்க இல்லையாம்மா, நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிறைய நிறைய பணப்புழக்கம் ஏற்படுறதை நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. இது நிறைய பேர் நம்பவே மாட்டாங்க. ஒரு மூட்டை வைக்கிறதால என்ன நடக்குதுன்னு நினைக்கலாம். அந்த சிகப்பு நிற துணை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. அதில் ஏலக்காய் நம்ம எதை நினச்சி செய்கிறோமோ அதை வசியப்படுத்தி நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை வந்து ஏலக்காய்க்கு இருக்குது. கல்லுப்பு வந்து மா மகாலட்சுமி சாமியாக பார்க்கப்படுது. மகாலட்சுமி தேவிக்கு ரொம்ப உகந்தமான பொருள் கல்லுப்பு அதில் கலந்துருக்கு. துளசி இலை பெருமாக்கு பிடித்தமான பொருள். ஒரு ரூபாய் காயின் வைக்கிறவங்க செல்வ செழிப்பு அதிகரிக்குமா. இந்த நான்கு பொருளும் ஒன்றா ஒன்றா சேர்ந்து குபேர பெருமான் தான் நம்மளுடைய பணத்தில் இருக்கார் இல்லையா, அவர் மேலே சிம்மாசனமாக அமரும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனையும் எல்லாம் குறையுமா. நிச்சயமாக உங்களுக்கு நிறைய மாறுதல் நடக்கிறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்கம்மா. இதை நீங்கள் வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிறப்ப பண்ணுங்கம்மா. இதை நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். ரொம்ப பயனுள்ள பதிவுமா. ஒரு முறை இப்போது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட ஒரு முறை இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்பிமா, இப்போது எனக்கு வந்து இந்த பொருள் வந்து வேணும், இன்னும் ஒரு வாரத்தில் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்களா. அந்த பொருளை வாங்கக்கூடிய அளவு உங்களுக்கு வாய்ப்பு நிலை வந்து உருவாகுமா. அப்படி இல்லைன்றப்ப இந்த நபருக்கு வந்து நான் இன்னும் ஒரு பத்து நாளில் கடன் காசு கொடுக்கணும், இல்லை அவங்க எனக்கு தரணும், இது கரெக்டான நேரத்தில் வரணும், இல்லை நான் கரெக்டான நேரத்தில் கொடுக்கணும்னா கூட அதை நினச்சி நீங்கள் அதை வச்சிங்கன்னா சீக்கிரமாக நடக்குமா. ஏதாவது ஒரு வகையில் இந்த மூட்டையை உடைச்சிட்டு நீங்கள் போய் படுத்துன்னு தூங்குறீங்க அப்படின்னா நடக்காது. இந்த மூட்டை இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கடவுள் மனசார நினச்சிக்கிட்டுமா நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்ய போனாலும் அவர் உங்கள் துணையாக வந்து போகிற பாதையிலமா உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வருது, இடுக்கல் வருது, பிரச்சனை வருதுன்றப்ப தடுத்து நிறுத்தி உங்களுக்கு நல்ல பாதையாக உங்களை கொண்டு போய் விடுவாங்க, வெற்றி பாதையாக கொண்டு போய் விடுவாங்க. அதனால் இது நிறைய வசியத்தன்மை அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இதை பார்த்து ப்ராப்பராக நிறைய பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப நல்லமாக இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து இதில் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்றப்ப செஞ்சு பாருங்கள். நான் பண்ணி பார்த்து இதெல்லாம் பண்ணும்பொழுது நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோன்ற மாதிரி ஒரு பாசிட்டிவாக இருக்கும், ஒரு வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும், நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணுற மாதிரி நமக்கு கூட தெரியும். அதனால் நீங்கள் ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கம்மா. சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.